ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். ஸோ இன்றைக்கான vlog என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா வெண்டைக்காய் புளிக்குழம்பு தான். அது எப்படி செய்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஒரு நிமிஷம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னு நினச்சிங்கனாக்கா நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம சேனலை. அப்புறம் பெல் பட்டன் ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்துட்டு நான் ஏற்கனவே வடை சட்டியில் வெண்டை எண்ணெய் ஊற்றி வெண்டைக்காயை சின்ன சின்னதாக கட் பண்ணி எண்ணெயில் போட்டிருக்கேன். இதில் கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுருங்க. இதுக்கு வந்துட்டு ஒரு ஐம்பது கிராம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கி எடுத்துருங்க. வதக்கிட்டு இந்த பச்சை வாடை இந்த கொஞ்சம் வதக்கி எடுத்ததுக்கப்புறம் நாம் வந்துட்டு இதை வந்துட்டு தட்டில் ஒரு தட்டில் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். பாருங்க, இன்னும் கொஞ்சம் வதங்கணும். அந்த பச்சை வாடையெல்லாம் போகட்டும். அந்த எண்ணெயில் பொரிச்சு போடும்போது நமக்கு வந்துட்டு குழம்பு டேஸ்டாக இருக்கும். இந்த எண்ணெயோட இப்போ எடுத்துடாதீங்க. ஸோ எண்ணெயை வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஏன்னா எண்ணெயை வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஓகே, அவ்வளோதான். இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டில் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் தனியாக எண்ணெயை வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த வீ இது வந்துட்டு நீட்டாக இருக்குது, என்னடா இப்போ அதுலேயே இது பண்ணுறாங்க இப்படி பண்ணுறாங்கன்னு நல்லா நினச்சிக்காதீங்க. ஸோ வீட்டில் நான் எப்படி செய்கிறேன், வீட்டில் எப்போவுமே நான் நீட்டாக தான் செய்வோம். ஸோ அதே மாதிரி தான் எல்லோரும் பண்ணுற மாதிரி தான் நான் யதார்த்தமாக தான் பண்ணுறேன். இதுக்குன்னு நான் தனியாக செப்பரேட்டாக எல்லாம் நீட்டாக இது பண்ணி அது தனியாக இது தனியாக ஒவ்வொரு இதுக்கும் எடுக்க முடியாது. ஏன்னா பாத்திரம் விளக்குறது நான் தான். மக்களுக்கு வந்துட்டு நேச்சுரலாக செஞ்சு நேச்சுரலாக போடுறது தான் என்னோடய நோக்கம். ஸோ பா வீடியோவுக்கு வேண்டி நான் வந்துட்டு கிராண்டாக இதுவாக பண்ண வீடியோவுக்கு வேண்டி நான் வந்துட்டு கிராண்டாக பண்ணணும். ஸோ ஐயோ வீடியோவை போடணும், நம்ம அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணுன்றதெல்லாம் கிடையாது. யதார்த்தமான வீடியோ. ஸோ இப்போ எனக்கு எனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை நான் பண்ணுவேன். ஸோ அதை யதார்த்தமாக உங்களுக்கு நான் காட்டுறேன். அது பிடிச்சவங்க பார்க்குறாங்க, பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிட பண்ணிடுவாங்க. ஸோ பண்ணிட்டோம், எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது கிடையாது. ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு நேச்சுரலாக வீடியோ போடணும். ஸோ என்னை என்னை பிடிச்ச மக்கள் பார்க்குறாங்களா எனக்கு அது போதும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்களா எனக்கு அது போதும். என்னை பிடிச்சவங்களுக்கு நான் எப்போவுமே நான் எப்படி இருக்கிறேனோ அப்படியே தான் நான் வீடியோ போடுவேன். வீடியோக்கு வேண்டி நான் மேக்கப் போட்டுட்டு அப்படி அவ்வளோ கிராண்டாக மேக்கப் போட்டுட்டு சாரீ கட்டிட்டு எல்லாம் நான் போடணும்னு எனக்கு வேண்டாம். ஸோ நேச்சுரலாக நான் எப்படி வீட்டில் அன்றாடம் வாழ்க்கை நான் வீட்டில் எப்படி பண்ணுறேனோ அதே மாதிரி தான் பண்ணுறேன். அதுக்காக எப்போவுமே நான் நைட்டிலேயே வீடியோ போடுவேன்னு நான் சொல்ல வர மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். போடுவேன், சாரீ கட்டிட்டு போடுவேன், நல்லா மேக்கப் போட்டு போடுவேன். பட் எங்கன்னா எங்கேயாச்சும் வெளியில் ஃபங்க்ஷனுக்கு போகணும், ஸோ வீட்டில் ஏதாச்சும் ஃபங்க்ஷனா அப்படியேப்பட்ட நாளில் மட்டும் நான் மேக்கப் போடுவேன். மற்ற நாள் மேக்கப் போட மாட்டேன்னு இல்லை. லைவ்லேயே நிறைய பேர் பார்த்துருப்பீங்க நான் எப்படி மேக்கப் போடுறேன்னு. அவ்வளோதான், நம்ம சிம்பிளான மேக்கப் தான் நமக்கு. அந்த அதிக அளவுக்கெல்லாம் நமக்கு மேக்கப் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க, எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ ஒரு இரநூத்தம்பது கிராம் வெங்காயமும் ஒரு நூ நூறு ரெண்டு பல் ரெண்டு கட்டை பூண்டும் நான் இப்போ எண்ணெயில் போட்டு வணக்க போகிறேன். புளிக்குழம்புக்கு மெயினாக சின்ன வெங்காயம் தான் மெயினு. ஸோ சின்ன வெங்காயத்தை நல்லா சேர்த்துக்கோங்க, நல்லா வதக்குங்க.
இப்போ சொல்லு, இப்போ சொல்லு.
குழம்புக்கு புளி குழம்புக்கு வந்துட்டு மெயினாக வந்துட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் தான் மெயினான ஒரு பொருள். ஸோ சின்ன வெங்காயம் போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்துட்டு இது வந்துட்டு ஒவ்வொருத்தரும் வந்துட்டு பெரிய வெங்காயம் போட்டு செய்வாங்க.
என்ன
அது வந்துட்டு ஒரு மாதிரி இனிச்ச மாதிரி இருக்கும்.
டேஸ்ட்டு கிடைக்கும்.
இதுதான் வந்துட்டு டேஸ்ட்டாக இருக்கும், காரம் சாரமாக இருக்கும் குழம்பு. அண்ட் அப்புறம் வந்துட்டு புளி வந்துட்டு நார்மலாக சேர்த்துக்கோங்க. நீங்கள் இப்போ புளிப்பு தக்காளி சேர்த்துற மாதிரி இருந்தாக்கா புளிப்பு தக்காளி சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா புளிக்குழம்பு கூடவே நான் வந்துட்டு பொரியல் வந்துட்டு கோவக்காய் பொரியல் பண்ண போகிறேன். இப்போ நம்ம வணக்கி எடுத்து வச்சுக்கலாம். இது வதங்கட்டும். இது கூட கொஞ்சம் நம்ம சீரகத்தை சேர்த்துக்கலாம். சீரகம் பாருங்க, உங்களுக்கு தேவையான அளவு சீரகம் ஒரு ஒரு ஒன்றரை ஸ்பூன் அப்படி சேர்த்துக்கோங்க. வதங்கினதுக்கு அப்புறம் இப்போ இது வதங்கிருச்சு இல்லைங்களா? ஸோ இது கூட நம்ம வந்துட்டு தக்காளியை வெட்டி போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அடுத்து ஒரு நாலு தக்காளி பெரிய தக்காளி நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். இது கூட கொஞ்சம் உப்பு மஞ்சள் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த உப்பு நம்ம தக்காளி வதங்கிறதுக்கு வேண்டி உப்பு சேர்த்துருக்குறோம். அப்புறம் வந்துட்டு மஞ்சள் வந்துட்டு ஒரு ஒரு டீஸ்பூன் ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இது நல்லா வதங்கட்டும். இது வதங்கினதுக்கப்புறம் மற்ற பொருளுங்கெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம்.
என்ன?
தக்காளி நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் இந்த மசால் போடும்போது நான் மசாலா எப்படி போடுறேன், என்ன மசால் போடுறேன்னு சொல்லிட்டு சொல்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதில் பார்த்தீங்கன்னாக்கா மல்லித்தூள், மிளகாத்தூள், சாம்பார் தூள், அப்புறம் குழம்பு மிளகாய் தூள், இது மட்டும்தான் போட்டிருக்கிறேன். ஏன்னா ஏன்னா ஏற்கனவே நம்ம புளிக்குழம்பு வீடியோ நிறைய போட்டிருக்கோம். இந்த பருப்பு உருண்டை குழம்பு, அப்புறம் பூண்டு குழம்பு போட்டோம் இல்லைங்களா? ஸோ பூண்டு குழம்போட மெத்தடே தான் இதுக்குமே. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு எல்லாம் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்துட்டு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் பொருளை போட்டிருக்கேன். இதே மாதிரி தான் இதை வந்து ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிட்டு நம்ம தாளிப்பு கொடுத்து வெண்டைக்காய் போட்டுக்கலாம். இந்த தூள் போடும்போது ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால ஃபோன் எடுக்க முடியல. விட்டால் இது வந்து கருகிடும். ஸோ அதனால் நான் வந்துட்டு போட்டுட்டேன். இப்போ இதை அரைச்சதுக்கப்புறம் தாளிக்கும் போது உங்களுக்கு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வடை சட்டி காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்துட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம் குழம்புக்கு. எண்ணெய் ஊற்றியாச்சு. ஸோ இதில் நம்ம வந்துட்டு கொஞ்சம் கடுகும் வெந்தயமும் போட்டு தாளிச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்துட்டு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் கடுகு பொரிஞ்சதும் நம்ம வெந்தயத்தை சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக. வெந்தயம் நான் எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் மணம் வந்த உடனே, மணம் வந்துருச்சு வெந்தயம், உடனே நம்ம அரைச்சி வச்ச அந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். ஏன்னா ரொம்ப நேரம் விட்டாக்கா வெந்தயம் கருகி போயிடும், அப்புறமா டேஸ்ட்டு கிடைக்காத குழம்பு நமக்கு. நல்லா பரட்டி விட்டுருங்க. இப்போ கொஞ்சமாக நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஸோ சேர்த்து நல்லா பரட்டி விட்டுறலாம். கொதிக்கிட்டோம்.
இப்போ நம்ம மிக்சி ஜார் கழுவி அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கொதிக்கட்டு. கொதிச்சதுக்கப்புறம் நம்ம இதை கொதிக்கிறது கூடவே புளியை கரைச்சி வச்சுருக்கேன், அந்த புளி தண்ணியை ஊற்ற ஊற்றுறோம் பாருங்க. குழம்பு வந்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணியை சேர்த்துக்கோங்க. நான் வந்துட்டு ஒரு வேளைக்கான குழம்பு தான் வைக்கிறேன். ஸோ ஒரு ஒருத்தர் வந்துட்டு ரெண்டு நேரத்துக்கு சேர்த்து வச்சு குழம்பு வைப்பாங்க. அவங்கள கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஊற்றிக்கோங்க. ப்ளஸ் தேங்காவை நீங்கள் சேர்த்துக்கலாம், தேங்காய் அரைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இது கூட அந்த கரைச்சி வச்ச புளி ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு நான் புளியை கரைச்சி வச்சுருக்கேன். ஸோ அந்த புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். சேர்த்துட்டு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உப்பு வந்துட்டு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. எனக்கு தேவையாக இருக்கிற அளவுக்கு நான் சேர்த்துட்டேன் உப்பு. உப்பு சேர்த்து இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி விட்டு ஊற்றிக்கலாம். கொஞ்சம் நல்லா கொதிக்கி கொ கொதிச்சு அந்த தண்ணியெல்லாம் நல்லா கொதிச்சு பச்சை வாடையெல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம வெண்டைக்காய் சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, போதும். ஸோ இது நல்லா கொதிச்சுட்டு அந்த பச்சை வாடையெல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம வெண்டைக்காய் சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சு அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரட்டும். வந்ததுக்கப்புறம் நம்ம வெண்டைக்காய் சேர்த்துக்கலாம். இப்போவே நான் டேஸ்ட் பார்த்தா செம்ம அட்டகாசமாக இருந்தது. எனக்கு பிடிச்ச குழம்புன்னா இந்த ஒரு புளி குழம்பு தான் ரொம்ப பிடிக்கும். சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை, அந்த அளவுக்கு பிடிக்கும். வெண்டைக்காய் புளி குழம்புன்னா அவ்வளோ ஒரு ரொம்ப ஆசை. பின்னாடி இருந்து சிரிக்கிறாரு, சிரிக்காதீங்க, இருக்கிறத தானே நான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
நான் டார்ச் ஆன் பண்ணிட்டேன்.
இல்லை மக்களே, எல்லாமே பிடிக்கும் அவங்களுக்கு. விட்டா எல்லாமே பிடிக்கும் பிடிக்குங்கிறாங்க, அதான் சிரிப்பு வந்து.
எனக்கு எதுவுமே பிடிக்காது இந்த புளிக்குழம்பு.
பா, நான் டார்ச் ஆன் பண்ணிட்டேன்.
வெஜ்ஜில் வந்துட்டு இந்த புளிக்குழம்பு,
ஆன் பண்ண போய் வச்சுக்கேன்.
வெஜ்ஜில் வந்துட்டு இந்த புளிக்குழம்பு, அதுவும் மெயினாக வெண்டைக்காய் புளிக்குழம்புனா உயிரையே கொடுத்துருவேன். ஸோ உங்களுக்கு ஒன்று தெரிஞ்ச தெரியுமா, என்னோட அம்மா வந்துட்டு எனக்காகவே வெண்டைக்காய் புளிக்குழம்பு வைப்பாங்க. இங்கே ஒருத்தன் வெண்டைக்காய் தூக்கி தூக்கிட்டு ஓடுறான். இங்கே பாருங்க, வெண்டைக்காய் சாப்பிட்றதுல அவ்வளோ ஒரு பிரியம் இதுங்களுக்கு. வெண்டைக்காய் வந்துட்டு அவ்வளோ ஒரு நல்ல விஷயம். வெண்டைக்காய் வந்துட்டு நான் வந்துட்டு இந்த மாதிரி குழம்பும் வச்சு தருவேன். அது கூட ஏய் அது கூட வந்துட்டு நான் வெண்டைக்காய் முழுசாக நடுவில் கீரல் போட்டு உப்பு மிளகாத்தூள் போட்டு பரட்டி ஃப்ரை பண்ணி தருவேன். பேனில் போட்டு ஃப்ரை பண்ணி கொடுப்பேன். என் பையனுக்கு அவ்வளோ நல்லா சாப்பிடுவான். ஸோ இது குழம்புல போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இரு, இப்போ இதை நல்லா கொதிக்கிட்டோம். கொதிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு நான் காட்டுறேன். இங்கே பாருங்க, இப்போவே ஆல்ரெடி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. போகட்டும்.
வெண்டைக்காய்
இப்போ நான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொதிக்குதா? ஸோ இந்த கொதிக்கும் போது நம்ம பாருங்கள் குழம்பு கொதிக்குது.
இரு இரு இரு.
இந்த கொதிக்கும் போது நம்ம இந்த வெண்டைக்காய் சேர்த்துடலாம். எல்லாம் பாதி எடுத்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். வெண்டைக்காய் வறுத்து வச்சதை தான் எல்லாம் அள்ளிட்டானுங்க. நான் தான் வெண்டைக்காய் பைத்தியம்னு பார்த்தாக்கா என் பசங்களும் வெண்டைக்காய் பைத்தியமாக இருக்கிறாங்க. நல்லா கொதிக்கட்டும். இந்த எண்ணெயை கொஞ்சம் அப்படியே நம்ம தள்ளி விட்டுடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இந்த குழம்பு நமக்கு ரெடி ஆயிரும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இறக்கும் போது உங்களுக்கு நான் காட்டுறேன் சாப்பிடும் போது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெண்டைக்காய் புளி குழம்பு ரெடி ஆயாச்சு. இங்கே பாருங்கள், நம்ம குழம்பு ரெடி. ஸோ இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இன்றைக்கி நானே டேஸ்ட் பார்த்து சொல்ல போகிறேன் வாங்க.
ஏன்னா இன்றைக்கி குழம்பு அவங்களுக்கு வெண்டைக்காய் குழம்பு அவங்களுக்கு பிடிக்கும். அதனால் அவங்களே டே டேஸ்ட் சொல்லுவாங்க பாருங்கள்.
கடிக்கட்டுமா?
சூடாக இருக்குது. ம் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். யார் யாருக்கெல்லாம் புளிக்குழம்பு பிடிக்கும்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, டாடா.